ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறக்காக இன்னைக்கு எல்லாருமே வந்து சொந்த தொழில் செய்யணும் அப்படி இப்படின்னு இருக்கிற வேலையை விட்டுட்டுலாம் சொந்த தொழில் செய்கிற அன்பர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, மாதம் எழுபதாயிரம் எண்பதாயிரம் சம்ப சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலை வேண்டாம்னு சொல்லி சொந்தமாக தொழில் செய்யலாம் அப்படிங்கிறக்காக வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்களே இருக்கிற முதல்ல பூரா கொண்டு வந்து போட்டு சொந்த தொழில் செய்யணும்னு செய்வாங்க. இதில் எல்லாரும் சாதிக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சொந்த தொழிலில் வந்து எல்லாரும் சாதிப்பதும் இல்லை, எல்லாரும் வந்து நஷ்டப்படுறதும் இல்லை. அப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ சம்பாதிச்சாங்களோ அந்த காசை பூரா அழிச்சு மறுபடியும் அவங்க வந்து அதே அளவுக்கு கடன் வாங்கிட்டு, என்னமோ தெரிலப்பா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தொழில் நல்லா போச்சு, ஒரு அஞ்சாறு கோடி சம்பாதிச்சேன், திடீர்னு பார்த்தேன் அப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகலை அந்த அஞ்சு கோடியும் போச்சு, மறுபடியும் ஒரு ரெண்டு கோடி கடனாகி போச்சு, என்ன செய்யணும்னு தெரில அப்படின்னு தவிக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கிறேன். ஒருவர் ஜாதகத்தில் வந்து முதல்ல வந்து சொந்த தொழில் நீங்கள் எப்போ செய்யணும் எப்போ செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். சொந்த தொழில் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து உச்சிக்கும் கொண்டு போகும், நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை அடியோடு கீழேயும் கொண்டு போகும், அவரோட ஜாதகப்படி அவரோட கர்ம அடிப்படையில். அப்போ சொந்த தொழில் செய்யணும்னா முதல்ல வந்து நீங்கள் நல்லா தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வருஷம் ஒரு தடவையாவது உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் பக்கத்தில் இருக்கிற கரெக்டாக பார்த்து சொல்கிற ஒரு அஸ்ட்ராலஜரை ஒருத்தரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு தொழிலில் வந்து எப்படி எப்படி ரன் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தே கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஒருத்தர் வந்து சொந்த தொழில் செஞ்சு டாப்பில் போயிட்டு இருப்பார், திடீர்னு அவருக்கு ஒரு ஏழு சனியோ அஷ்டம சனியோ உள்ளே வரும். அது க நம்ம என்ன பண்ணுவோம், கவனி அந்த ஜாதகத்தை நம்பாமல் கவனிக்காமல் அது பாட்டுக்கு வண்டி ஓட்டிக்கிட்டே இருப்போம். அந்த ஏழு சனி உள்ளே வரும்போது என்ன ஆகுன்னா பணத்தை அள்ளி அள்ளி போட்டுக்கும். வேணா விரை சனியாக வரும்போது தொழில் சொந்த தொழில் பண்ணுற விரைய சனியாக வரும்போது சொந்த தொழில் செய்கிற அனைத்து அன்பர்களுக்கும் வந்து வருமானத்தை அள்ளி வீசும். இந்த புடி வாங்கிக்க அப்படின்ட்டு. நேற்று வர வருமானம் நார்மலாக போச்சு, இன்னைக்கு திடீர்னு என்ன கொட்டு கொட்டுன்னு கொட்டுன்னு நம்ம யோசிக்க தெரியாமல் யோசித்து அப்போ வேற ஒரு தொழில் செய்யலாமே அப்படின்னு என்ன பண்ணுவோம்னா மறுபடியும் நம்ம ஒரு பக்கம் கடனை வாங்கி இன்னொரு தொழிலை வந்து நம்ம ஆரம்பிக்க ஆரம்பிப்போம். இல்லை கிளை அப்படின்னு சொல்லி பிரான்ச்சு நம்ம ஆரம்பிச்சிருவோம். லாஸ்ட்டில் அந்த ஆரம்பித்து ரெண்டு வருஷம் நல்லா போன மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி உள்ளே வந்துடும். ஏழு சனியில் வந்து ஆரம்பித்து மத்தியம பகுதியில் வரக்கூடிய ஜென்மச்சனி உள்ளே வந்துடும். வந்தவொடனே என்ன ஆகுனா டோட்டல் ஆஃப் ஆயிரும், எல்லாமே லாக் ஆயிரும். அப்போ இதுவரை சம்பாதிச்சது இனி சம்பாதிக்க முடியுமான்னு தெரியாத அளவுக்குலாம் போயிடும். அப்போ காசு பணத்தை நம்ம எப்போ வேணாலும் இழக்கலாம், எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம். அதுக்கும் வயதுன்னு உனக்கு ஒரு குறிப்பிட்ட காரணம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரை தான் நீங்கள் வந்து ஓடி ஆடி நம்ம எதையும் சம்பாதிக்க முடியும். ஒரு அறுபது வயசுக்கு மேலே நீங்கள் சம்பாதிச்ச காசெல்லாம் நீங்கள் தொலைச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையே ஜீரோவாக ஆகி போகும். சரி, ஒரு நாற்பது வயசில் வந்து நீங்கள் சம்பாதிச்ச காசை வந்து நீங்கள் அழிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் ஓடி ஆடி என்னமோ கட்டு உருண்டு பரண்டு குடும்பத்துக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுத்துட்டு போயிடலாம்.
ஆனால் காலம் நேரம் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு மனிதனை வந்து எப்போ மேலே கொண்டு போகும், எப்போ கீழே கொண்டு வரும்னு தெரியாது. அப்போது நம்ம கரெக்டாக வருஷம் ஒரு தடவை வந்து நம்ம ஜாதகத்தை வந்து ஆய்வு பண்ணிகிட்டே இருந்தோம்னா, இந்த தசாபதி நம்ம நல்லது செய்யுமா செய்யாதா, இப்போ முதல் போடணுமா போடக்கூடாதா, இதை நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு நீங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும்போது கண்டிப்பாக சொந்த தொழிலில் வந்து உங்களுக்கு நஷ்டம் வர வாய்ப்பில்லை. சரி, சொந்த தொழிலை வந்து நஷ்டம் வராமல் நம்ம கடைசி வரை ஒரு காலத்தை ஓட்ட முடியுமானா கண்டிப்பாக முடியவே முடியாது. ஏன்னா முப்பது வருஷம் நல்லா வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டு போனவனும் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. ஏன்னா சனி பகவான் ஒரு சுத்து முப்பது வருஷம் கழிச்சு உள்ள ஏழை சனியாக வரும்போதே அவர் வந்து வெளு வெளு வெளுக்கிறதா இல்லை வச்சு செய்யறதாங்கிறத முடிவு பண்ணி தான் வருவார். அப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழரை வருஷம் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு மைனஸ் மைனஸான விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சு அந்த காலகட்டங்களில் பெரிய முதலீடு செய்யக்கூடாது. எப்போ செய்யக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஒரு மனுஷனுக்கு சொந்த தொழில் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம், குடும்பத்துக்குள்ளே வந்து கணவன் கணவர் தொழில் செய்கிறாங்க அப்படின்னா மனைவிக்கு ஏழை சனி வந்தாலும், குழந்தைகளுக்கு ஏழை சனி வந்தாலும், ஏன் தனக்கு ஏழை சனி வந்தாலும் சொந்த தொழிலில் பாதிப்பு ஏற்படும். புதுசாக சொந்த தொழில் செய்யக்கூடாது. ஏன் எனக்கு நடந்தால் தானப்பா எனக்கு அந்த விஷயம் வந்து எனக்கு பாதிப்பு வரும், என் மனைவிக்கு நடந்துச்சுன்னா எனக்கு எப்படி பாதிப்பு வரும்னு நீங்கள் கேட்கலாம், என் குழந்தைக்கு நடந்தால் எனக்கு எப்படி பாதிப்பு வரும்னு கேட்கலாம். ஏழரை சனி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசை வந்து காயப்படுத்துறது, கசக்கி புளிகிறது. அப்போ நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள், ஒரு வயசில் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை ஏழரை சனி தாக்கத்தில் பிறந்துட்டு அப்படின்னாச்சுன்னா அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ஒரு வயசில் வந்து அது தாய்ப்பால் சாப்பிடணும்னு நினைக்கும் போது தாய்க்கு பால் கொடுக்க முடியாத சூழலை உருவாக்கினால் அது ஏழரை சனி. சரி, ஒரு ரெண்டு இட்லி மூணு இட்லி சாப்பிட்டுட்டு இருக்குது, காலையில் ஆறு ஏழு மணி ஆனோன்னு ரெண்டு இட்லி சாப்பிடுது, ஒரு வயசு ஒன்றரை வயசுல அந்த குழந்தை அந்த இட்லியை கூட வாங்கி கொடுக்க முடியலன்னா அந்த குழந்தைக்கு அது ஏமாற்றம், உங்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தம். இதுதான் ஏழரை சனி. அப்போ ஏழரை சனி வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து யாருக்கு இருந்தாலும் சொந்த தொழில் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெருத்த நஷ்டங்கள் ஏற்படும். சரி, ஏழரை சனி மஸ்ட் மட்டும்தான்னு கேட்டினா அஷ்டம சனி இருந்தாலும், ஏழரை சனியும் அஷ்டம சனியும் குடும்பத்துக்குள்ளே வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் சரி, சொந்த தொழிலை வந்து அதிக முதலீடு போடாமல் அப்படியே ரன் பண்ண வேண்டும். அதுதான் உங்களுக்கு சிறப்பு. தொழில் நல்லா போனாலும் போயிட்டு போட்டு, இல்லாமல் போனாலும் போயிட்டு போட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரன் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். இல்லை நேற்று வரை நான் எனக்கு டெய்லி வந்து இவ்வளோ சம்பாதிச்சிட்டு இருந்தேன், இன்றைக்கி சம்பாதிச்சு ஆகணும்னு சொல்லி ஒரு பக்கம் பத்து வட்டிக்கு இருபது வட்டிக்கு வாங்கி உள்ளே போட்டிங்கன்னா வட்டி குட்டி போட்டு உங்கள் கதையை முடிச்சுப்போம். இது வந்து அடியேன் உணர்ந்த விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து நீங்கள் சொந்த தொழில் செய்கிறீங்கன்னாச்சுன்னா அதிக முதலீடு செய்யக்கூடாது, புதிதாகவும் தொழில் தொடங்கக்கூடாது.
ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்குது. பாதகாதிபதி மாரகாதிபதி தசாபுத்தி உள்ளே வந்துட்டு அப்போ அந்த மாதிரி நேரங்களில் சொந்த தொழிலுக்கு யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, டேய் மாப்பிள்ள அந்த தொழில் பண்ணலாம்டா, நான் அவ்வளோ சம்பாதிச்சேன் இவ்வளோ சம்பாதிச்சேன்னு சொல்லுவாங்க. அவர் சம்பாதிச்சிருப்பார், அவருக்கு யோகமான நேரமாக இருந்திருக்கும். நம்மளுக்கு அப்போ தான் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி தசாபுத்தி பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு கரெக்டாக உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும். அப்போ நம்ம சம்பாதிச்ச பணத்தை கொண்டு போகிறதுக்கு பாதகமாக மாரகமாக கிரகங்கள் ஒரு நண்பருங்கிற பேர்லையோ மாமன் மச்சான் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அங்கே நம்மளுக்கு ஒரு ஆளை அனுப்பி விடுவார். உங்கள் ஜாதகப்படி உங்கள் ஜாதகப்படி வந்து அந்த தொழில் நஷ்டம் அடையிறதுக்கு உண்டான அமைப்பில் வந்து அந்த கிரகம் எங்கே உட்காந்துருக்கோ அது சார்ந்த உறவு தேடி வரும், வீட்டுக்கு வரும். வந்து இந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணலாம் பார்த்துங்க, அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் ஆசையை காட்டி விட்டு உங்களை சொந்த தொழில் செய்ய வச்சு நஷ்டப்படுத்தும். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும் அன்பர்கள் சொந்த தொழில் வந்து நீங்கள் அந்த நேரங்களில் தசாபுத்தி நடக்கும்போது செய்யக்கூடாது. தசாபத்தி தசாபுத்தி முடியும் வரை வெயிட் பண்ணி ஆக வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பாதகாதிபதி தசாபுத்தி நடக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா முதல்ல வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாரு. பாதகாதிபதினா என்ன, கொடுத்து அப்படி பிடுங்கிறது. நம்ம சாமிக்கு படையல் போடுற பார்த்தீங்களா, அது மாதிரி தான். சாமிக்கு வந்து படையல் சுட சுட வச்சு எல்லாமே படையல் படையல் போடுவோம். படையல் போட்டு ரெண்டு மணி ஆட்டி கிணி மணி ஆட்டிட்டு பத்து சுட பத்திச்சிட்டு முடிஞ்ச உடனே அப்படி தண்ணி தெளிச்சு விட்டு சரி நம்ம எடுத்து நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இதுதான் பாதகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுத்து பிடுங்கிறது. நம்ம இறைவனுக்கு படைக்கிறோம், சமர்ப்பணம் பண்ணுறோம், இறைவன் வாசத்தை ஏற்றுக்கிறான். அது இறைவன் வாசத்தை ஏற்றுக்கிறான் அப்படிங்கிறது வந்து நம்ம அது உண்மை. நம்ம அந்த நம்ம தானே சாப்பிட்றோம். அப்போ பாதகம் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடக்கும்போது இப்படி தான் அள்ளி அள்ளி கொடுப்பான். நம்ம பாட்டுக்கு வாங்கி வாங்கி சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்குது சேர்த்து கொண்டு போயிட்டு மேற்கொண்டு மூடி இருக்கு சேர்த்து வாங்கி போயிடுவாங்க. இதுதான் பாதகம். பாதகம் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடக்கும்போது பாதக ஸ்தானத்திலிருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் நீங்கள் நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடாது. செஞ்சால் கண்டிப்பாக நஷ்டம் வரும். அஷ்டம சனி காலங்களில் சொந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை செஞ்சீங்கன்னா ரெண்டு வருஷம் கூட தாங்காது. நீங்கள் பல கோடி முதல் போட்டு ப செஞ்சு பாருங்க. அஷ்டம சனி ஆறு மாசத்துல இப்போ ஒன்றும் இல்லை, ஒன்றும் வேண்டாம். சிம்ம ராசிக்கு ஒரு மூணு நாலு மாசத்துல வந்து அஷ்டம சனி ஆரம்பிக்குது. சிம்ம ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் தேவை இல்லாமல் இருக்கும் யாராவது ஒருத்தர் வந்து அந்த தொழில் செய்யலாம், அதில் முதல் போடலாம், ஆன்லைனில் படலாம், இப்படி படலாம், அப்படி போடலாம்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னு சொல்லி நீங்கள் இந்த காலகட்டத்தில் போய் கரெக்டாக கொண்டு போய் ஒரு முதல் ஒரு சொந்த தொழிலோ இல்லை முதலே கொண்டு எங்கேயாவது முடக்குனீங்கன்னா ரெண்டரை வருஷம் தான் அந்த அந்த காசு ஜீரோ. நீங்கள் அதை திருப்பி நீங்கள் வந்து அந்த காசை நீங்கள் திருப்பி கையில் பிடிக்க முடியாது. ஏழரை சனியில் இழ இழந்து போகிறதையாவது நீங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அடுத்த போகிற போக்கில் பாதி சனியாக வரும்போது வழிகாட்டி விட்டு போவார், அதில் போய் சம்பாதிக்க போடா அப்படின்ட்டு. அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்து ஏழரை வருஷம் கொடுக்க வேண்டிய பலனை ரெண்டரை வருஷத்தில். அப்போ அடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாடுற மாதிரி தான் இருக்கும், சிக்ஸும் ஃபோர் மாதிரி தான் இருக்கும். இங்கே கட்டை போடுற ஸ்ட்ரோக் வச்சு விளையாடுற வேலையே இருக்காது. கவனமாக இருக்க வேண்டியது அஷ்டம சனி ஏழரை சனி நடக்கும்போது சொந்த தொழில் செய்யக்கூடாது, செய்கிறவங்க முதல் போடக்கூடாது.
அடுத்து அப்போ எப்போ தாண்டா நாங்கள் வந்து சொந்த தொழில் செய்ய முடியும்? இரண்டாம் அதிபதி தசா புத்தி நடக்கும் காலங்கள்லையும் சரி, நாலாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்கள்லையும் சரி, பத்தாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்களிலும் சரி, லாபாதிபதி தசாபுத்தி நடக்கும் காலங்களையும் செய்யலாம். நீங்கள் போட்டது பூரா லாபமாகவே மாறும். இதில் குறிப்பாக அஞ்சாம் அதிபதி தசாபுத்தி நடக்குது அப்படிங்கும் போதும் கூட நீங்கள் வந்து சொந்த தொழில் அதிகமாக செய்ய நீங்கள் வந்து முதல் போட்டு செய்யக்கூடாது. இப்போ அஞ்சாம் இடங்கிற அதிர்ஷ்டம் தானே, ஏன் செய்யக்கூடாது? பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு அது எட்டாம் இடமாக வரும். அதாவது தொழிலில் வந்து கடனை உருவாக்கும்னு அர்த்தம். அப்போ அஞ்சாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும் போதும் நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்யக்கூடாது. அப்போ நீங்கள் முதல்ல வந்து உங்கள் ஜாதகப்படி சொந்த தொழில் செய்யறதுக்கு அமைப்பு இருக்கா? பத்தாம் இடம் கிரகம் வலுவாக இருக்கா? லக்னாதிபதி வலுவாக இருக்கிறாரா? நல்லா தெரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி வலுவாக இருக்கிறாரா? நீங்கள் சொந்த தொழில சொந்த தொழிலில் போடுற வருமானம் உங்களுடைய ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு வருதா, இல்லை லக்கணத்தோட தொடர்புல இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் தொழில் செஞ்சால் தான் நீங்கள் சாதிக்க முடியும். சில பேர் வந்து சொந்த தொழில் செய்யணும்னு சொல்லி உற்றார் உறவினர் கூட்டு உள்ள வச்சிருப்பாங்க. இவங்க ஜாதகப்படி பத்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் போய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தாய் மாமன் தாய் மாமன் சம்மந்தப்பட்ட உறவு, இல்லை சித்தி ச சித்தி பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட உறவுல உள்ள வச்சு இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகும், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தொழில் எல்லாத்தையும் வருமானத்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறவு அள்ளிட்டு போயிடும். அந்த உறவு மூலமாக நீங்கள் கடங்காரனாக வேண்டிய சூழல் உருவாகும். முதல்ல அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சால் நீங்கள் சொந்த தொழில் செய்யணுமா வேண்டாமா நீங்கள் முதல்ல முடிவு பண்ணணும். அடுத்து வந்து நம்ம ஒரு பெரிய முதலீடு போடுறோம். நம்ம வந்து நூறு, ஐம்பது, ஆயிரம், ஐநூறு, ஆயிரமா நீங்கள் சிறுக சிறுக சேர்த்து சீட்டு போட்டு சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உருட்டி புரட்டி சேர்த்த காசை கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு தொழிலில் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்து வருஷம் உழைப்பை தான் கொண்டு வந்து நீங்கள் வந்து சொந்தமாக சொந்த தொழில் போடுறீங்க. அப்படிங்கும்போது அந்த யோகமான திசை அப்படிங்கிற திசை வந்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாவது ஏழு சனி, அஷ்டம சனி, ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட திசைகள் உள்ள வராமல் இருக்க அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் போட்டால் மட்டும்தான் நீங்கள் சாதி சாதிக்க முடியும். நேற்று இன்னைக்கு போடுறோம், ரெண்டு வருஷம் கழிச்சு எட்டாம் ப பத்தாம் பத்து ஆறு எட்டு தசா புத்தி வருது, ஏழு சனி உள்ளே வருதுன்னா நீங்கள் சொந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தொழில் லாஸ் ஆகும். தவறு வந்து கிரகங்கள் மேலே இல்லை, நம்ம மேலே. நம்ம கர்மா என்ன நம்ம தெரிஞ்சு நம்ம ஒரு விஷயம் செய்யணும். தெரியாமல் செய்கிறதுனால தான் நம்ம நஷ்டம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை வந்து பத்து வருஷம் உழைப்பு போய் நாலு வருஷம் பத்து வருஷம் உழைப்புல பத்து லட்ச ரூபாய் கொண்டு வந்து போடுறீங்க, தொழிலில் போடுறீங்க. அந்த தொழில் ஒரு ரெண்டு வருஷம் லாஸ் ஆகுதுன்னா பன்னிரெண்டு வருஷம் உழைப்பு போச்சு, மன நிம்மதி போச்சு, வயசு போச்சு. அப்புறம் எப்படி சாதிக்கிறது? அப்போ சொந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா? முதல்ல உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்குதா? லக்னாதிபதி வலுவாக இருந்தால் உங்கள்கிட்ட அந்த பணம் உங்ககிட்டே இருக்கும். இல்லை ரெண்டாம் இடம் வலுவாக இருந்தால் குடும்பத்துக்குள்ளே வரும், சரிங்களா? அதை விட்டுட்டு அது லாபஸ்தானத்தோட தொடர்பு இருந்தால் லாபங்கள் உங்களுக்கு வரும். அதே சமயத்தில் ஆறு எட்டு பாதகம் ஆறு சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா யாரோ ஒருத்தர் சம்பாதி நீங்கள் சம்பாதிக்கிற காசை உங்கள் உழைப்பை யாரோ ஒருத்தர் தின்னுட்டு போகிறதுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் ஏன் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை கொண்டு சொந்த தொழிலாக போட்டு நஷ்டம் அடைய வேண்டும்?
அதுக்கு நீங்கள் அந்த காசை பேங்கில் போட்டுட்டு மாதம் ஆனால் கொஞ்சம் ஒரு சின்ன அமௌண்ட் வரட்டப்பான்னு சொல்லிட்டு அதை வச்சு நீங்கள் நீங்கள் இருக்கிறத வச்சு கதையை ஓட்டலாமே அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். அப்போ சொந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகளை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து முடிவு செய்யுங்கள். செய்யணுமா வேண்டாமா, எப்போ செய்யணும், எப்போ செஞ்சால் ஜெயிக்க முடியும், எப்போ செஞ்சால் வாழ்க்கை சறுக்கும், எந்த காலகட்டம் வந்து வாழ்க்கை வாழ்க்கை வந்து நமக்கு வந்து பின்னோக்கி கொண்டு போகும், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா எந்த ஒரு பொருளையும் நஷ்டம் வராது. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்க சம்பாதி தொழிலுக்குன்னு போடுற பொருள் அனைத்துமே வந்து பணங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய முழுமையான உழைப்பு உழைப்பு உழைப்பு. அந்த உழைப்பை வந்து நீங்கள் வந்து முழுமையாக நீங்களே அடையணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் அருகில் இருக்கிற நல்ல ஜோதிடத்தை ஒருத்தரை கொடுத்து இந்த மாதிரி தசாபுத்தி ஓடினா எப்படி செய்யலாமா வேண்டாமாங்கிறத நல்லா அலசி ஆராய்ஞ்சி, ஏன்னா ஒரு பத்து ஐநூறு ஆயிரம் கொடுத்து நம்ம ஜாதகம் பார்க்குறோம், பார்த்துட்டு நீங்கள் பல கோடி ரூபா முதல் போடலாம், சரியாக போடணும். எதுவுமே அந்த பத்து முந்நூறு நானூறு ஐநூறு கொடுக்க சங்கடப்பட்டு நீங்கள் போய் ஒரு விஷயத்தை போய் செஞ்சு அதனால் வந்து பின்னால் வந்து பெரிய நஷ்டம் அடைகிறதுக்கு நீங்கள் வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுகோள். சரிங்களா? அப்போ சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னாச்சுன்னா ஏழு சனி அஷ்டம சனி காலங்களில் நீங்கள் செய்யக்கூடாது. அந்த மாதிரி காலங்களில் பெரிய முதலீடு செய்யக்கூடாது. ஆறு எட்டு ஆறு எட்டு பன்னெண்டு தசாபதி நடக்கும்போது சொந்த தொழில் அதிகமாக செய்ய நீ செய்யணும்னு ஆசைப்படக்கூடாது. பெரிய நஷ்டத்தையும் கடனையும் உருவாக்கும். சில பேர் ஊரை விட்டே ஓடக்கூடிய சூ சூழலை உருவாக்கும். அடுத்து பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட தசாபதி நடந்தாலும் சரி, அந்த ஸ்தானத்தில் இருந்து தசாபதி நடந்தாலும் நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் ஆறு எட்டு தசாபதி தானே, ஆறு எட்டு பன்னெண்டு தானே சொன்னீங்க. அப்போ ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருந்து ரெண்டாம் அதிபதி தசாபதி நடத்துகிறாரு, ரெண்டாம் அப்போ நான் வந்து நான் ஒரு சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஆ ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாலே நீங்கள் உங்களுடைய வருமானம் கடனாக போக போகுது, உங்களுடைய உழைப்பு கடனாக போக போகுதுன்னு அர்த்தம். ஆறு எட்டு பாதகம் மாரகம் ஏழரை சனி அஷ்டம சனி, சரிங்களா? இந்த மாதிரி ஐந்தாம் அதிபதி இந்த மாதிரி திசா புத்தி நடக்கும் காலங்களில் வந்து சொந்த தொழில் யாருமே செய்யாமல் இருப்பது மட்டுமே சாத்தியம். அதுதான் ஜெயிக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் அதை தான் கையில் பிடிச்சாக வேண்டும். அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். பக்கத்து வீட்டுக்காரன் கடை வச்சுட்டான், தொழில் பண்ணிட்டான்னு சொல்லி நானும் கடை வச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து முதல்ல போடுறீங்க அப்படின்னாச்சுன்னா அதில் வந்து லக்கு இருந்து மேலே வந்துட்டா பரவாயில்ல, ஒரு வீம்பில் செஞ்சிட்டோம் மேலே வந்துட்டோம்னா. அதே அவன் மே அப் பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து நம்ம ஒரு விஷயம் செஞ்சு, அதாவது புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிற கதை, சூ ஒரு புளியை பார்த்து பூனை சூ சூடு போட்டுச்சான் உடம்பெல்லாம் கோடு கூட வரணும்னு, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது இல்லை. அதுக்கு தான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அப்போ சொந்த தொழில் செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல அலசி ஆராய்ஞ்சி யோகமாக இருக்கும் பட்சத்தில் தொடர்ச்சியாக ஒரு பத்து வருஷமாவது உங்களுக்கு வந்து சொந்த தொழிலில் வந்து நிலைச்சு நிற்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தசாபுத்தி இருந்தால் செய்யுங்க. உங்கள் பணம் உங்களுக்கு வந்து சேஃப்டி மிச்சமாகும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.